ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் மனதில் இப்போது இருக்கும் அத்தனை வேதனைகளையும் தீர்க்க வேண்டும் என்றுதான் உன் ஆதி பராசக்தியாகிய நான் உனக்கான வேலைகளை செய்து வருகிறேன். அன்பு குழந்தையே, உன் வேதனைகள் தீராமல் வேதனைகளில் இருந்து எப்படி தப்புவிப்பது என்று தெரியாமல் என் வாழ்வே வேண்டாம் என்று உன் வாழ்க்கையை வெறுத்து நிற்கும் இந்த நிலையில் உன்னிடத்தில் ஒரு காரியத்தை கூற வந்தேன் என் தங்கமே. என்ன சொல்லிவிட்டான் என்று உன்னிடத்தில் நான் இப்போது சொல்ல வந்தேன் தெரியுமா? ஒரு காலத்தில் உனக்கு நெருங்கிய உறவாக இருந்து இப்போது உன்னை எதிர்த்து உன் வாழ்க்கையை நாசமாக்க வேண்டும் என்று உன்னையே பார்த்து கொண்டிருக்கும் ஒருவன் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான். அந்த வார்த்தை தாங்காமல் உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன் தங்கமே. பகை முடிந்தால் போதும், உறவு இல்லாவிட்டாலும் பகையில்லாமல் இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய மனநிலைதான். ஆனால் அந்த மனநிலைக்கு உன் எதிரியாக நிற்கும் அவன் வருவதாக இல்லையே. பிறகு எப்படி உன் நிலையிலிருந்து உன்னை நீ தப்பிவிப்பாய்? தங்கமே, யாரை நம்புவது என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் இறுதி நாள் வரை இருக்கும் கேள்விதான் இது. யாருக்கும் யாரையும் எப்போதும் நம்பி நம்பிக்கை துரோகம் கிடைக்கும் என்பதையும் யாராலும் தடுக்க முடியாத ஒன்று. ஏனென்றால் எல்லோரும் வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் வரை ஏமாற்றங்கள் அதிகமாகத்தான் வந்து கொண்டிருக்கும் பிள்ளையே. எதற்கும் தயாராகிவிட்டு எதையும் எதிர்பார்த்து நின்றுவிட்டால் எந்த ஏமாற்றமும் உன்னை எதுவும் செய்யாது என்பது உண்மையான வாக்கு. தங்கமே, ஒவ்வொருவரையும் நம்பி நம்பி உன் வாழ்வில் இருந்ததை இழந்தது அத்தனையும் போதும். இருப்பதையும் இழந்து விடாமல் நீதான் உன் வாழ்க்கையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை நாசம் செய்து உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்து உன் வாழ்வை வீணாக்கி உன் உறவுகளை உன்னிடத்திலிருந்து பிரித்து அத்தனையும் நிர்மூலமாக்க வேண்டும் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு வாய்ப்புகளை நீ கொடுத்து விடாதே என்று கூறத்தான் வந்தேன். என் மீது நம்பிக்கை இருக்கும் வரை இந்த ஆதி பராசக்தி உன்னை விடமாட்டேன் என்பதை மனதில் ஆழ் மனதில் பதித்து விடு. தங்கமே, இப்போது இருக்கும் வேதனைகளும் கஷ்ட காலங்களும் கவலைகளும் நிரந்தரம் என்று உன் வாழ்வை வீணாக்கி விடாதே.
நல்ல நிலைக்கு உன்னை மாற்ற வேண்டும். உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகளை துரத்த வேண்டும். எதிரிகளை இருக்கும் இடம் தெரியாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக இப்போது உன்னை சந்திக்க வந்தேன். தங்கமே, உன் அன்னையின் மனநிலையை புரிந்து கொள். உன் நம்பிக்கையை நான் பார்க்க வேண்டும். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால் உன்னுடைய காணிக்கை மூலம் உன் அன்னைக்கு காட்டு. உன் காணிக்கையை ஆயுதமாக்கி உன் எதிரியை பலியாக்குவேன் என்று. இன்று இரவுக்குள் உன் எதிரியின் நிலையை பற்றி உன் செவிகளில் கேட்பாய். நம்பிக்கையோடு காணிக்கை கொடுத்து உன் வாழ்வை வளமாக்கிக் கொள். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.